அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். தென்னாட்டில் காசிக்கு நிகராக போற்றப்படும் 6 திருத்தலங்கள் உள்ளன. இவை திருவையாறு, திருவிடைமருதூர், மயிலாடுதுறை, திருவெண்காடு, சாயாவனம் அதாவது பூம்புகார் மற்றும் திருவாஞ்சியம். இந்த ஆறிலும் முதன்மையானது திருவாஞ்சியம். காசியில் இறப்பவர்களுக்கு முக்தி கிடைத்தாலும் யம உபாதை, பைரவ உபாதை இருக்கும். ஆனால் திருவாஞ்சியத்தில் இறப்பவர்களுக்கு முக்தி கிடைப்பதோடு யம உபாதையும் பைரவ உபாதையும் இருக்காது. எனவே காசியை விட பன்மடங்கு சிறப்பு வாய்ந்த இந்த திருவாஞ்சியத்தை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். திருவாரூர் மயிலாடுதுறை வழித்தடத்தில் திருவாரூரிலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருக்கோயில் அமைந்துள்ளது. யமதர்மனுக்கு தனி சன்னதி கொண்டுள்ள இந்த திருக்கோயிலில் குப்தகங்கை என்ற தீர்த்தம் உள்ளது. இந்த தீர்த்தத்தில் கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமைகளில் நீராடி யமதர்மராஜாவை வணங்கினால் அனைத்து பாவங்களும் நீங்கி யமபயம் தீரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இத்தலத்திற்கு வரும் பக்தர்கள் முதலில் தீர்த்தத்தில் நீராடி அருகே உள்ள கங்கைக்கரை விநாயகரை வழிபட வேண்டும். பின்பு தனி சன்னதியில் உள்ள யமதர்மராஜரை வழிபட்ட பின்னர் அனுகிரக விநாயகர், பாலமுருகனை வழிபட வேண்டும். தலத்தில் ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட ராகுகேதுவிற்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டால் திருமணத்தடை அகலும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. இந்த தலத்தில் உள்ள குப்தகங்கை என்னும் தீர்த்தம் சிவபெருமானின் சூலத்தால் கங்கையின் பாவங்களை போக்கிட உருவாக்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. தட்சனின் யாகத்திற்கு சென்றதால் வீரபத்திரரால் தண்டிக்கப்பட்ட சூரியன் தனது ஒளியை இழந்தார். இந்த தீர்த்தத்தில் நீராடித்தான் தனது ஒளியை பெற்றான் என்பது தலவரலாறு. கோயிலின் தென்புறத்தில் அக்னி மூலையில் யமதர்மராஜா சித்திரகுப்தனுடன் அமர்ந்த கோலத்தில் தென் திசை நோக்கி அருள் பாலிக்கிறார். கங்கை தனது 1000 கலைகளில் ஒரு கலையினை மட்டும் காசியில் விட்டுவிட்டு மீதி 999 அம்சங்களுடன் இங்குள்ள தீர்த்தத்தில் ரகசியமாக உறைந்திருப்பதாக ஐதீகம். எனவே இது காசியை விட பல மடங்கு புண்ணிய தீர்த்தமாக கருதப்படுகிறது. தற்போது முனி தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. மாசி மகத்தன்று இந்த தீர்த்தத்தில் திருவிழா கொண்டாடப்படுகிறது. இந்த திருக்கோயிலின் மூலவர் பெயர் வாஞ்சிநாதேஸ்வரர், அம்மன் பெயர் மங்களநாயகி அல்லது வாழவந்த நாயகி. தலவிருட்சம் சந்தனமரம், தீர்த்தம் குப்தகங்கை மற்றும் யம தீர்த்தம். காமிக ஆகம பூஜை. புராண பெயர் திருவாஞ்சியம், ஊர் ஸ்ரீவாஞ்சியம், மாவட்டம் திருவாரூர் மாவட்டம்.
தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இது 70வது தலமாக உள்ளது. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். 110 அடி உயரம் கொண்ட 5 நிலை ராஜகோபுரத்தை கிபி 850 ராஜேந்திர சோழன் கட்டியுள்ளான். கிரகண காலத்தில் எல்லா கோயில்களின் நடைகளும் அடைக்கப்படுவது வாடிக்கை. ஆனால் இத்திருக்கோயிலில் மட்டும் கிரகண நேரத்தில் சிவனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடத்தப்படும். சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 133வது தேவார தலமாகும். பிள்ளையாருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்கிறார்கள். பொதுவாக அனுமன் கோயில்களில் அனுமனுக்கே இந்த வழிபாட்டை செய்வார்கள். பிள்ளையாருக்கு செய்வது இத்திருக்கோயிலின் சிறப்பம்சம். இத்திருக்கோயில் காலை 6 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 3 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். பொதுவாக ஸ்ரீரங்கம் கோயிலை பூலோக வைகுண்டம் என்று சொல்வார்கள். இந்த வாஞ்சிநாதன் திருக்கோயில் பூலோக கைலாசம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த திருக்கோயிலுள்ள மகிஷாசுர மர்தினியை 108 தாமரை மலர்களால் அர்ச்சித்தால் பயம் நீங்குவதோடு நினைத்த காரியம் எளிதில் நிறைவேறும். இந்த திருக்கோயிலில் துர்க்கைக்கு தனி சன்னதி இல்லை. பிரம்மாண்ட நாயகியாக காட்சி தரும் மகிஷாசுர மர்தினியே துர்க்கையின் சொரூபமாக இருக்கிறாள். ராகுவும் கேதுவும் ஒரே வடிவில் இருப்பதை இக்கோயிலில் மட்டுமே காண முடியும் என்றும் கூறப்படுகிறது. மகம், பூரம், சதயம், பரணி நட்சத்திரத்தினர், மேஷம், சிம்மம், கும்பராசி அல்லது லக்னம் கொண்டவர்கள் தங்கள் தோஷங்கள் நீங்க வழிபாடு செய்யலாம். பதவி இழந்தவர்கள், பணிமாற்றம் விரும்புபவர்கள், பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகளில் குப்த கங்கையில் நீராடி குறை நீங்க பெறலாம். இத்தனை சிறப்புகள் வாய்ந்த இத்திருக்கோயிலுக்கு வாய்ப்பு கிடைக்க பெற்றவர்கள் ஒரு முறையேனும் வந்து வாஞ்சிநாதேஸ்வரர் மங்களநாயகி அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டுமாய் அன்புடன் வேண்டுகிறோம். நன்றி.